Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசா போர் நிறுத்தம் குறித்து தோகோவில் கமாஸ் துருக்கி சந்திப்பு. இஸ்ரேல் ஒப்பந்தம் மீறல் குற்றச்சாட்டு, ஆனால் கமாஸ் மீதே சந்தேகம். ஹெஸ்புல்லா மறுகட்டமைப்பு வேகமாகிறது, நிராயுதபாணி நடவடிக்கையில் தாமதம் என்றால் இஸ்ரேல் தாக்குதல் எச்சரிக்கை. புடின் ட்ரம்ப் உச்சி மாநாடு ரத்து, கியேவ் நிலத்தை ஒப்படைக்க மறுத்த உக்ரைன், அமைதி பேச்சுவார்த்தையில் பெரும் பதற்றம். ட்ரம்ப் அல்பானி சந்திப்பை தொடர்ந்து சீனாவில் கடும் எச்சரிக்கை. இந்தியாவிற்கு எதிராக டபிள்யூ டி ஓவில் புதிய புகார். காசாவில் நடைபெற்று வரும் போர் நிறுத்தம் மற்றும் அமைதி நிலைமை குறித்து விவாதிக்க ஹமாஸ் தலைமை குழு ஒன்று துருக்கி வெளியுறவு அமைச்சர் ஹக்கான் பிடான் மற்றும் துருக்கி தேசிய புலனாய்வு அமைப்பு இயக்குநர் இப்ராஹிம் கலினை தோஹோவில் சந்தித்ததாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. ஹமாஸ் அரசியல் கவுன்சிலின் தலைவர் முகமது இஸ்மாயில் டார்விஷ் இஸ்ரேல் போர் நிறுத்த விதிமுறைகளை செயல்படுத்துவதில் தடங்கல் ஏற்படுகிறது என்று குற்றம் சாட்டினார். காயமடைந்த காசா மக்களுக்கு உதவிக்காக ரபா கடவையை திறக்க மறுத்தது மற்றும் மனிதாபிமான உதவிகளை தடை செய்தது மனிதாபிமான மீறல் என அவர் கண்டித்தார். போர் நிறுத்தத்திற்கான கமாஸ் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்திய டார்விஷ் பாலஸ்தீன மக்களின் சுய நிர்ணய உரிமையையும் ஜெருசலேமை தலைநகராக கொண்டு ஒரு சுயாதீன பாலஸ்தீன அரசை உருவாக்கும் நோக்கத்தையும் தெரிவித்தார். மேலும் காசா பகுதியின் முழுமையான மறுகட்டமைப்பும் அவசர உதவிகளும் தேவை என கூறினார். துருக்கி வழங்கும் தொடர்ந்த ஆதரவுக்காக டார்விஷ் ஹக்கான் பிடான் மற்றும் இப்ராஹிம் கலினுக்கு நன்றி தெரிவித்தார். அதே சமயம் பிடான் மற்றும் ஹெலினும் துருக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பாலஸ்தீன மக்களுடன் இணைந்து நிற்கும் என்று தெரிவித்தனர். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பராமரிக்க துருக்கி தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாகவும் தெரிவித்தனர். ஆயினும் தற்போதைய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் தானே மீறி வருவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. ஒப்பந்தத்தின்படி காசாவில் மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகளின் உடல்களையும் ஹமாஸ் திருப்பி அனுப்ப வேண்டும். செவ்வாயன்று தமீர் அதார் மற்றும் ஆரி சலமனோவிச் ஆகியோரின் உடல்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருந்தாலும் இன்னும் பதிமூன்று பணைய கைதிகள் காசாவில் உள்ளனர். மேலும் இஸ்ரேலிய பொது ஒலிபரப்பாளர் கான் தெரிவித்ததாவது, ஹமாஸ் காசா பகுதியின் எதிர்கால நிர்வாகத்தில் தன்னுடைய பங்கு தொடரச் செய்வதற்காக ரகசியமாக திட்டமிட்டு வருவதாகவும் இது போர் நிறுத்த ஒப்பந்த விதிமுறைகளுக்கு எதிரானது. அது மட்டுமின்றி இந்த வார தொடக்கத்தில் காசாவில் பணியில் இருந்த இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் மீது ஹமாஸ் டாங்கி எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் இரு வீரர்கள் உயிரிழந்தும் ஒருவர் கடுமையாக காயமடைந்தும் உள்ளனர். இதனால் போர் நிறுத்தம் நிலைநிறுத்தும் முயற்சிகள் மீண்டும் சிக்கலில் சிக்கியுள்ளன. ஹமாஸ் தனது உறுதிப்பாட்டை வலியுறுத்தினாலும் நடப்பில் நிகழும் தாக்குதல்கள் அமைதிக்கான நம்பிக்கையை மேலும் தளர்த்தியுள்ளன என சர்வதேச வட்டாரங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. லெபனான் அரசாங்கம் ஹெஸ்பொல்லாவை நிராயுத பாணியாக்கும் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ள நேரத்தில் அந்த அமைப்பு தனது மறுகட்டமைப்பு முயற்சிகளை வேகமாக முன்னெடுத்து வருவதாக மேற்கத்திய உளவுத்துறை அதிகாரிகள் தி ஜெருசலம் Post பத்திரிகைக்கு தெரிவித்துள்ளனர். லெபனான் ராணுவம் அகற்றும் வேகத்தை விட ஹெஸ்பொல்லா தன்னை மீண்டும் கட்டமைக்கும் வேகம் அதிகம் என்று அதிகாரிகள் குறிப்பிட்டனர். அவர்கள் கூறுகையில், ஹெஸ்பொல்லா புதிய ராக்கெட்டுகள் மற்றும் ஆயுதங்களை பெற்றதுடன் புதிய போராளிகளை சேர்த்துக் கொண்டு தனது அமைப்பின் தளங்கள் மற்றும் முகாம்களை மீட்டெடுத்துள்ளது. ஹெஸ்பொல்லாவின் பெரும்பாலான மறுகட்டமைப்பு முயற்சிகள் தற்போது லிட்டானி ஆற்றின் வடக்கு பகுதியில் நடைபெற்று வருகின்றன.
இது சுமார் ஒரு வருடத்திற்கு முன்பு எட்டப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஹெஸ்புல்லா ஆயுதங்கள் மற்றும் பணியாளர்கள் இல்லாத மண்டலமாக குறிப்பிடப்பட்ட பகுதி என்பதால் அந்த நடவடிக்கைகள் ஒப்பந்த மீறலாக கருதப்படுகின்றன. சில வாரங்களுக்கு முன்பு லெபனான் அரசு ஹெஸ்புல்லாவை நிராயுத பாணியாக்குவதற்கான ஒரு செயல் திட்டத்தை அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து லெபனான் ராணுவம் ஹெஸ்புல்லாவிற்கு எதிராக நேரடி நடவடிக்கைகள் எடுக்க தொடங்கியுள்ளது. இஸ்ரேல் இதற்கான நிபந்தனையாக லெபனானுக்குள் தனது சில ராணுவ நடவடிக்கைகளை குறைப்பதற்கு ஒப்புக்கொண்டது. இஸ்ரேலிய மற்றும் வெளிநாட்டு வட்டாரங்கள் தெரிவிக்கையில், லெபனான் ராணுவம் இதுவரை நல்ல மனநிலை மற்றும் செயல்முனைப்பை காட்டியுள்ளது. இருப்பினும் முழுமையான நிராயுதபாணி நிலை அடைவதற்கு இன்னும் நீண்ட பாதை உள்ளது எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். இதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தூதர் டாம் பராக் செவ்வாயன்று டுவிட்டரில் வெளியிட்ட பதிவில், லெபனான் ஹெஸ்புல்லாவை நிராயுதபாணியாக்க தவறினால் இஸ்ரேல் தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று எச்சரித்தார். பெய்ரூட் தொடர்ந்து தயங்கினால் இஸ்ரேல் ஒருதலைபட்சமாக செயல்படக்கூடும், அதன் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்று பராக் எச்சரித்தார். ஹெஸ்புல்லா நிராயுதபாணியாக்கப்படாமல் இருந்தால் அது தவிர்க்க முடியாத வகையில் இஸ்ரேலுடன் பெரிய மோதலை எதிர்கொள்ளும். இது இஸ்ரேல் தனது வலிமையின் உச்சத்தில் இருக்கும் நேரத்திலும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹெஸ்புல்லா அதன் பலவீனமான நிலைமையிலும் நடக்கும் எனவும் அவர் கூறினார். நடப்பு சூழலில் லெபனான் மற்றும் ஹெஸ்புல்லா இடையிலான இந்த பதற்றம் பிராந்திய அமைதிக்கு புதிய சவாலாக மாறி வருவதாக வட்டாரங்கள் எச்சரிக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் இடையிலான புடாபெஸ்டில் நடைபெறவிருந்த உச்சி மாநாடு திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. வெள்ளை மாளிகை இதுகுறித்து வெளியிட்ட அறிக்கையில், தற்போதைக்கு ஜனாதிபதிகள் இருவருக்கும் இடையிலான சந்திப்புக்கான எந்த திட்டமும் இல்லை என்று தெரிவித்துள்ளது. இந்த முடிவு உக்ரைனில் நடைபெறும் யுத்தம் மற்றும் அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்டு கடும் கருத்து வேறுபாடுகளின் விளைவாக கருதப்படுகின்றது. முந்தைய வாரம் ட்ரம்ப் மற்றும் புடின் இடையே தொலைபேசி உரையாடல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்தித்தார். அந்த சந்திப்பில் ட்ரம்ப் உக்ரைனின் டொனெட்ஸ்க் மற்றும் லூகான்ஸ்க் பகுதிகளை ரஷ்யாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வற்புறுத்தியதாக பைனான்சியல் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆனால் ஜெலன்ஸ்கி உறுதியாக மறுத்து உக்ரைனின் நிலம் எந்தவொரு முறையிலும் ஒப்படைக்கப்படாது என தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் தற்போது போர் நிலையில் உள்ள முன்னணியை அடிப்படையாக கொண்டு உடனடி போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். எல்லையை உறுதி செய்து நிறுத்துங்கள், வீடு திரும்புங்கள், போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என அவர் கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் ரஷ்யா இந்த யோசனையை நிராகரித்து நீண்டகால மற்றும் நிலையான அமைதி என்பதே தங்களின் நோக்கம் என தெரிவித்தது. இதனால் புடாபெஸ்டில் நடைபெறவிருந்த ட்ரம்ப் புடின் உச்சி மாநாடு ரத்து செய்யப்பட்டது. இந்த முடிவு அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்டு நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்துவதாக பார்க்கப்படுகின்றது. இதேவேளை ரஷ்யா உக்ரைன் போருக்கு முடிவு கொடுக்க பன்னிரண்டு அம்சங்களை கொண்டு அமைதி திட்டம் குறித்து ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுடன் இணைந்து செயற்பட முடிவு செய்துள்ளன. ப்ளூம்பெர்க் தகவல் படி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அமைதி வாரியம் இந்த திட்டத்தை மேற்பார்வையிட உள்ளது. மோதல் நடைபெறும் முன்னணியில் உடனடி போர் நிறுத்தத்தை ட்ரம்ப் முன்வைத்திருந்தார். திட்டத்தின்படி ரஷ்யா மற்றும் உக்ரைன் இருவரும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதும் நாடு கடத்தப்பட்ட குழந்தைகள் உக்ரைனுக்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டும், கைதிகள் பரிமாற்றம் செய்யப்பட வேண்டும், உக்ரைன் பாதுகாப்பு உத்தரவாதங்களுடன் போர் சேதங்களுக்கு நிதியுதவியும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதற்கான விரைவான பாதையும் பெறும். ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களின் நிர்வாகம் குறித்து மாஸ்கோவும் கீவும் தனித்து பேச்சுவார்த்தை நடத்தும். ஆனால் ஐரோப்பா அல்லது உக்ரைன் எதுவும் ரஷ்யா கைப்பற்றிய நிலப்பகுதிகளை சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்காது. மாஸ்கோ உக்ரைனின் மறுகட்டமைப்பில் பங்கெடுப்பதை ஒப்புக்கொண்ட பிறகே சுமார் முன்னூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான முடக்கப்பட்ட நிதிகள் விடுவிக்கப்படும். ரஷ்யா மீண்டும் தாக்குதல் நடத்தினால் தடைகள் மீண்டும் அமல்படுத்தப்படும். இந்த நிலைமையில் உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யா உண்மையான அமைதிக்கு தயாராக இல்லை என குற்றம் சாட்டியுள்ளன. தற்போதைய சூழல் ட்ரம்ப் தலைமையிலான அமைதி முயற்சிகள் கடுமையான சவால்களை எதிர்கொள்வதை காட்டுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் இடையிலான சந்திப்பை தொடர்ந்து சீனா கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. புடாபெஸ்டில் நடந்த இந்த சந்திப்பில் ட்ரம்ப் ஆஸ்திரேலியாவிற்கு மூன்று வெர்ஜீனியா வகை அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை விரைவில் வழங்கும் திட்டத்திற்கு முழு ஆதரவு அளித்தார். மேலும் ஆஸ்திரேலியாவுடன் ஒரு முக்கிய கனிம ஒப்பந்தத்தையும் அவர் அறிவித்தார். அல்பானிஸ் அரசாங்கத்திற்கு இது ஒரு முக்கியமான ராஜதந்திர வெற்றியாக கருதப்பட்டாலும் சீனாவிற்கு அதிருப்தி அளித்துள்ளது. சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுன் இதுகுறித்து கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அவர் இந்த நீர்மூழ்கி கப்பல் ஒப்பந்தம் பிராந்திய பதற்றத்தை அதிகரிக்கும், இது ஆசிய பசிபிக் பகுதியில் புதிய ஆயுத போட்டியை தூண்டும் அபாயம் உள்ளது, அணுசக்தி பரவல் அபாயத்தை உருவாக்கும் எந்த நடவடிக்கையும் சீனா கடுமையாக எதிர்க்கிறது என எச்சரித்தார். சீனாவின் இந்த எதிர்ப்பு அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவின் ராணுவ ஒத்துழைப்பை புதிய கட்டத்திற்கு அழைத்து செல்லும் முடிவுக்கு எதிரானது என சர்வதேச வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. இதேவேளை சீனா இந்தியாவிற்கு எதிராக உலக வர்த்தக அமைப்பில் அதிகாரப்பூர்வ புகார் ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. இதில் இந்தியாவின் ஆட்டோமொபைல் மற்றும் ஆட்டோ உதிரி பாகங்கள் உற்பத்தி ஊக்கத்தொகை திட்டங்கள், குறிப்பாக மின்சார கார் உற்பத்திக்கு வழங்கப்படும் மானியங்கள் சீன தயாரிப்புகளுக்கு எதிராக பாகுபாடு காட்டுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சீனாவின் கூறுகையில் இந்த திட்டங்கள் உலக வர்த்தக அமைப்பின் விதிமுறைகளை மீறுவதாகவும் இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு அநியாயமான முன்னுரிமை அளிக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக டபிள்யூ டி ஓ சர்ச்சை தீர்வு அமைப்பின் கீழ் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த விருப்பம் தெரிவித்துள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. இதுவரை இந்தியா அதற்கான பதிலை அளிக்கவில்லை என வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த புகார் மற்றும் எச்சரிக்கை ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் வெளியுறவு மற்றும் பொருளாதார நெருக்கடி உச்சத்திற்கு சென்றுள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.